நல்லா பாத்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் பேசியிருக்காரு ஏற்கனவே அவர் வந்து தொலைக்காட்சி பேட்டிகளை பார்த்துருக்க அண்ணன் ஓபிஎஸ் பத்தி சொல்றப்ப அவர் வந்து டிடி விஜயகரன் சொன்னது தனி மனிதன் அல்ல நான் மற்றும் அண்ணன் ஓபிஎஸ் மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அண்ணா அதிமுக மீட்பு குழுவை சேர்ந்த நிர்வாகிகள் தொண்டர்கள் மற்றும் உண்மையான அம்மாவின் தொண்டர்கள் எல்லா இடங்களில் உள்ளவர்கள் எல்லாருடைய விருப்பத்தை தான் அவர் சொல்லியிருக்காரு எங்க ரெண்டு பேர்ல அதை ஒன்னு பிரிச்சு சொல்ல நானும் சொன்னா அதுல அவரும் சேர்வாரு அவர் சொன்னா நானும் சேருவா ஸ்லீப்பர் நீங்க நினைக்கிற ஒன்னும் கிடையாது அவங்க இருப்பாங்க எப்ப தேவையோ அவங்க வேலையை பார்ப்பாங்க

அன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு மக்கள் விரும்பாத திட்டங்கள் ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் கூட ஸ்டெர்லைட் நாங்களும் போராடினோம் அப்ப மத்திய அரசு அந்த திட்டங்கள் எல்லாம் நிறைவேற்ற முயற்சித்தார்கள் என்ற ஒரு ஒரு குற்றச்சாட்டு இருந்தது அதனால நான் அதை அதை எடுத்து போராடுறப்ப அவங்க கேட்குறாங்க நீங்க வந்து மத்திய மத்திய அரசு பிஜேபியோட கூட்டணிக்கு போவீங்களான்னு கரெக்டாக அப்ப நான் சொன்னீங்க இதை பழமொழ சொல்லியிருக்கேன் பிரதர் உங்களுக்கே தெரியுமா அப்ப நான் சொன்னேன் இதே மாதிரி அவங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான திட்டங்களை இங்க இங்கே துரிப்பதில் முனைப்பு காட்டினாங்கன்னா நாங்கள் எப்படி போக முடியும் அது வாழ்நாள் முழுவது முடியாதுன்னு சொன்னேன் அதே நான் ஒரு ஆறு ஏழு மாதங்கள் கழித்து ஒரு நல்ல தெரியும் கதிராமங்கலத்தை சேர்ந்த ப்ரொஃபசர் ஜெயராமன் அவர் தான் அந்த மீத்தேன் திட்டத்தை எதிர்த்து போராடுற அவர் மாயவரத்தில் நடத்துற கூட்டணத்தை நான் சொன்ன மத்திய அரசை பார்த்து நீங்க இந்த விவசாயிகள் விரும்பாத திட்டங்களை நீங்க திணிக்காதீங்க அப்படி செஞ்சீங்கன்னா நான் முதற்கொண்டு எல்லாரும் உங்களுக்கு போறேன்னு சொல்லுவேன் அதுவும் நீங்க தொலைக்காட்சியில் வந்திருக்கோம் அதை எடுத்து பழனிச்சாமிக்கு பேட்டி போடலாம் இன்னொன்று அப்ப வந்து என்னிட்ட இன்னொன்னு கேட்பீங்க இன்னொன்று அவர்கிட்ட வீடியோ போடுறாருல எங்க சித்தி அப்ப ஜெயில இருந்தாங்க இதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தேர்தலுக்கு முன்னாடி தேர்தல் நேரத்தில் இல்ல தேர்தலுக்கு முன்னாடி நீங்க வந்து பிஜேபியோட கூட்டணி போயிடுவீங்களா சித்தி ஜெயில இருக்காங்க உங்க மேல வழக்குகள் இருக்கு அதுக்காக நீங்க அவங்களோட போயிடலாம் கேட்டிருக்கீங்க தமிழ்நாட்டு மக்கள் விரும்பாத திட்டங்களை நிறைவேற்ற முயற்சியில் இருக்கிறப்ப என்ன தற்கொலை பண்ணிக்க சொல்றீங்களான்னு கேட்டேன் அதனால இன்றைக்கு மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் போன்ற திட்டங்களுக்கு மத்திய அரசு தமிழ்நாட்டு மக்கள் விரும்பலாத திட்டங்கள் எல்லாம் இங்க வந்து ஒண்ணு நடைமுறைப்படுத்த எந்த முயற்சி செய்யல எங்கேயும் போராட்டம் இல்லை என்ன பிரதர் அதே மாதிரி ஸ்டெர்லைட் ஆலை விவகாரத்தில் நீதிமன்றத்தில் வந்தப்ப கூட மத்திய அரசோட வழக்கறிஞர் மக்கள் சார்பாக தான் அங்க பேசினார் அந்த திட்டம் அப்ப நீதி சென்ட்ரல் கவர்மெண்ட் லாயரும் அதே லைன்ல தான் பேசியிருக்காரு அவரு வரணும்னு பேசினார் தமிழக அரசு இல்லாம சென்ட்ரல் கவர்மெண்ட் லாயர் என்ன பேசினார் பாருங்க அதனால அந்த திட்டத்தை அவங்க திணிக்கணும் கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணமும் அவங்களுக்கு இல்லை இன்னொன்னு தமிழ்நாட்டுக்கு பல்வேறு திட்டங்களை மோடி அவர்கள் கொடுத்து வர்றாரு இன்னும் சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு பிறகு மத்திய அரசாங்கத்தை மீண்டும் ஜெயிச்ச பிறகு அவங்களுடைய செயல்பாடு தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் நலனுக்கான திட்டங்களையும் தமிழ்நாட்டுக்கு அவர நண்பர் அண்ணாமலை சொன்ன மாதிரி பத்து ஆண்டுகளில் முக்கால் லட்சம் கோடிக்கு திட்டங்களை கொடுத்துருக்காங்க எல்லா திட்டங்களுக்கும் நிதி வந்து கொடுத்தது அவங்க தான் அப்படிங்கறது சொல்லியிருக்கேன் அதனால மீண்டும் பிரதமர் மோடி அவர்கள் தான் வரணுங்கிற ஒரே ஒரு கொள்கையோட தான் நாங்கள் எந்தவித கண்டிஷன் இல்லாம சொல்ற அன்கண்டிஷனலாம் அம்மா மக்கள் பண்ணிட்டு இருக்கிறோம் இந்த கல்வி நீங்கள் திருப்பி திருப்பி கேட்கறதுனால பழனிசாமி சொல்ற பொய் உண்மையாகிடாது பழனிசாமி அந்த கூட்டணியில் இருந்தப்ப என்னெல்லாம் அவர் பிரதமரை பத்தி தூக்கி வாசிச்சிருக்காரு இன்னும் சொல்ல போனா ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முன்னாடி டெல்லியில பிரதமர் பக்கத்துல உட்காந்துட்டு கூட்டணி கூட்டத்தில் கலந்துக்கிட்டு வெளியில வந்து முன்னூத்தி ஐம்பது தொகுதிக்கு மேல பிஜேபி ஜெயிக்கும் சொன்ன பழனிசாமி இப்படி மாறி மாறி பேசுறது யாரு பச்சோந்தி மாதிரி பேசுற பழனிசாமி கேள்வி எல்லாம் என்னட்ட கேட்டு இந்த நல்ல சந்தர்ப்பத்தில்

அதையும் அன்னைக்கே அண்ணாமலை இன்னொரு பேட்டில சொல்லிருக்காரு ஒரு ஆறு பேர் சேர்ந்த சேர்ந்து கும்பல்தா இத தரத்துக்கிட்டு இருக்கணும்னு சொன்னாரு அவர்கalle யாங்களுக்கு அததான் மீன் பண்ணி சொல்றாரு ಅದக்கு பிறகு எல்லாம் ஒன்னு எடுத்துるவாங்க அம்மாவுடைய கட்சி நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்துல சொல்றாரு அதல ஒண்ணு தப்பு இல்லையா சையர் குன பொதுகுன அந்த கட்சை கைபட்டம் எல்லாம் போட்டு வச்சிருக்க ஆளுங்கதானே அவங்க எல்லாம் தான உண்மை உடதா எல்லாம்

இப்போ இவர் சொல்கிறாரில் நியூட்ரனை பற்றி நீங்கள் சொல்லேன்னு கேட்குறாரு இவ்வளோ நல்லது சொல்லிவிட்டு பத்தி பற்றி ஒன்றுமே செயல்பட கிடையாதுங்க நியூட்ரோவை பற்றி ஒன்றும் எடுக்கல அது ஒரு கால் மத்திய அரசு எடுத்தால் நானே போய் இங்கே உள்ள பிஜேபி தலைவர்கள் என்னோட வருவாங்க இங்கே மக்கள் விரும்பலைங்க அப்படின்னு சொல்லுவோம் திரு அண்ணாமலை இருக்கார் நம்ம கூட அவர் தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளை பழத்து தெரிஞ்ச கரெக்டு தானே அதனால் நாங்கள் அதில் சொல்லி மக்களுடைய மனநிலையை பிரைம் மினிஸ்டர்கிட்ட சொல்லுவோம் இன்னொன்னு இருபத்தி ஆறுல நான் சொல்றது அவர் ஒரு பெரிய மனசுல சொல்ற சொல்றது தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் ஆச்சரியம் அது என்னுடைய விருப்பம் அந்த நேரத்தில்

இப்ப பிரதமர் மோடி சொல்றாருன்னா தான் வரப்போறாரு அவர் மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்காரு அதனால அவர் சரியான எதை நிறைவேற்ற முடியுமோ சொல்லுவார் காங்கிரஸ் வந்து வரவே வராதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு தெரியும் எனக்கும் தெரியும் அதனால அவங்க எதை வராமல் குற்றச்சாட்டுமா இல்ல நான் ஒன்னு சொல்றேன் நான் என்ன ஊழல் பண்ணு மேல குற்றச்சாட்டு நீங்க அத கூட படிக்க மாட்டீங்களா நீங்க நான் வந்த காலத்துல நீங்க நீங்க மீடியால இருக்கீங்க என் மேல இருக்கிறது நான் ஒண்ணு அரசாங்கத்துல எம்பி பண்ட்ல தில்லுமுள்ளு பண்ண என் மேல நான் என்ஆர்ஐ ஆன நான் வெளிநாட்டுல போய் பிஆர் ஆர் வாங்குவதற்கு இங்க இவங்க சொல்றாங்களே டியூஎல் சிட்டிசன்ல சிங்கப்பூர்ல பர்மனன்ட் ரெசிடென்சிப்ங்கிறது அங்க சிட்டிசன்ஷிப் கிடையாது அங்கே போய் போயிட்டு வர்றதுக்கான உரிமை அங்கே ஓட்டிங் ரைட் இல்லாத ஒரு உரிமை இருக்குது பிஆர்னு அது என்னன்னு கேட்டு பாருங்க பர்மி அங்கே எப்போ வேணாலும் போகலாம் வரலாம் அதாவது ட்ராவல் பர்மிட் அது வாங்குறதுக்கு நான் அப்ளை பண்ணி அதை வாங்கினப்ப அன்றைக்கு இருந்த நரசிம்மராவ் அரசாங்கம் அம்மா ஒன்றும் செய்ய முடியல எங்கள் காலத்தில் அது ஒரு அரசியல் கால் நான் ப்ராப்பராக நான் என்னையா டிக்ளேர் பண்ணி நான் வாங்கின அந்த குடியுரிமைக்காக தவறுதலா என் போட்ட தான் என் மேல உள்ள பெரா கேஸ் அதுக்கும் இவங்க மாதிரி விஞ்ஞான பூர ஊழல் உலகத்திலேயே ஒரு ஆட்சி ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஆட்சிக்கு சொந்தக்காரர் என்ன பத்தி சொல்றாரு என் மேல என்ன ஊழல் இருக்குன்னு சொல்ல சொல்லுது நான் வெளிநாட்டுல இன்னும் சொல்ல போனா அந்நிய செலவாணி மீறல் வழக்குதான் அது நீங்களா மோசடி நாங்க யாருக்கு மோசடி போனோம் அந்நிய செலவாணி விதி மீறல் வளர்க்குது அதை வந்து அந்த கேஸ் வந்து அந்திய செலவணி சட்டத்தை நான் மீறிட்டேன்னு புரியுதா அதுல உங்க அரசாங்க பணத்தை எடுத்தோம்னா இவங்க மாதிரி ஊழல் பண்ணோம்னா எதுவும் கிடையாது நல்லா பாருங்க அவர்கிட்ட கேளுங்க அவர் வந்து வாய் புளிச்சது மாங்க புளிச்சது பேசிட்டு போறாரு முதல்வருக்கு யாராவது எழுதி கொடுத்துருப்பாங்க துண்டு சீட்ல அதை பேசுறாரு திரும்பவும் சொல்றேன் முதல்வரை பதில் சொல்ல சொல்லுங்க நான் என்ன இவங்க அப்பா வீட்டு படத்தை எடுத்துட்டு போனேன்னா இல்ல அரசாங்க பணத்தை எடுத்துட்டு போனேன்னா என் மேல ஊழல் குற்றச்சாட்டு இருந்தா அது ஊழல் குற்றச்சாட்டு நான் முதல் முதலா அரசியலுக்கு வந்தது அந்த கேஸுக்கு அப்புறம் தான் தொண்ணூத்தி ஒன்பதுல இங்க உங்க எம்பி ஐ கேண்டிடேட் நிக்கிறப்ப என் மேல அந்த கேஸ்ல இருந்துச்சு அதுல இருந்து நான் இடையில டிஸ்சார்ஜ் ஆகி மறுபடியும் அந்த கேஸ் தொடருது நான் ஒண்ணு அலைக்கற்றை ஊழல ஒன்னே முக்கால் லட்சம் மந்திரியா இருந்து கொள்ளையடிக்கல எம்பியா இருந்த போய் என்னுடைய எம்பி நீதியில நான் எந்த தப்பும் பண்ணல அப்ப அம்மாவுடைய ஆட்சி இருந்தப்ப நான் பவர்ஃபுல் எம்பியா இருந்த கூட ஒரு பைசா நான் ஏதாவது ஊழல் பண்ண நீங்க திட்டங்களை கொண்டு வந்தேன்னா உங்களுக்கு தெரியும் அதனால இது வந்து நான் ஒரு விதிமீறல்ல தொழில் செய்துட்டு இருக்கிறப்ப என்னுடைய தொழில் நிறுவனத்து மேல என் மேல வழக்கு அந்த தனிநபர் வழக்கு ஊழலுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு நீங்க சொல்லுங்க இல்ல அவர் முதல்வர் ஸ்டாலின் சொல்லுங்க இதே சுயாட்சியை தான் ஆர்கே நகர்ல திமுக டெபாசிட் பண்ண வச்சு அப்ப என் கூட தான் பின்னாடி வந்துட்டு இருந்தாரு அண்ணா திமுக ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தப்ப அதை மீறி ஜெயிச்சோம் அதனால அவங்க பேசதான் செய்வாங்க அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு நம்ம நேரத்தை வீணடிக்க வேணாம் நான் இன்னும் நிறைய ஊருக்கு ஓட்டு கேட்க போட நான் போயிட்டு வரேன் வணக்கம்